ஐயோ, நீரில்லா நெற்றி பால், நெற்றியில் ஒன்றும் இல்லை என்றால் நாடு உருப்படுமா, வீடு உருப்படுமா?
அவையே நெற்றிக்கும் நாட்டுக்கும் என்ன லிங்க்?
அப்பனே, உள்ளேதான் ஒன்றும் இல்லை என்றால் வெளியேயாவது ஏதாவது பூசிக்கொள்ளையா. முருகா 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 முருகா.
ஆஹா, முருகனுக்கு, கந்தனுக்கு, குமரனுக்கு, தேசனுக்கு சபத்.
ஐயா, குடிப்பதற்கு ஒரு சோடா கிடைக்குமா?
அவையே சுட்ட சோடா வேணுமா, சுடாத சோடா வேணுமா?
சுட்ட சோடாவே தாருங்கள்.
என்ன பேச விடாம நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படியா?
Sorry sir, old woman loose talk, தொல தொலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்பனே, ஒரு சோடா கேட்டேன் அல்லவா?
ஏ கிழவி, போலீஸ் ஸ்டேஷன்ல போர் அடிக்குது, போனா போது டமாஷ் இருக்கட்டுமேனு கொஞ்சம் பொறுமையா இருந்தோம்.